ஆண்கள் அழகா இருந்தா உடனே கிட்னாப்பா? நிஜத்தில் நடந்த திமிரு பட சம்பவம். கலிகாலம் என்று எதை கூறுவார்கள்? முன்பு நடந்தவற்றுக்கு மாறான நிகழ்வுகள் தற்போது நடக்கிறது. இது நடக்கவே நடக்காது என்று கூறிக்கொண்டிருந்தவர்களே ஆச்சரியமடையும் அளவிற்கான செயல்கள் நடைபெறுவதையும் கலிகாலம் என்பார்கள். அது போன்ற கலிகாலத்தில் தான் நாம் வாழ்கிறோம் போல. ஆம், தற்போது நம் காதுகளில் விழும் செய்திகள் அனைத்துமே இதுவரை நடந்திராத திரைப்படங்களில் மட்டுமே காணக்கூடிய வகையிலான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது முன்பெல்லாம் ஒரு அழகான பெண்ணை ஒரு ஆண் பார்த்து மயங்கி அவளோடுதான் இனி என் வாழ்க்கை, அவளோடுதான் எனது மீதி எதிர்காலம் என கனவு கோட்டை கட்டி துரத்தி துரத்தி காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ப்ரபோசலை முன்வைத்து அந்த பெண்ணை சுற்றி சுற்றி வருவார்கள். இதற்கு அந்த பெண் சம்மதம் தெரிவித்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை சம்மதம் தெரிவிக்காமல் மறுப்பு தெரிவித்துக் கொண்டே இருந்தால் சில இளைஞர்கள் சரியென்று ஏற்றுக்கொண்டு திரும்பிச் செல்வார்கள். ஆனால் சில இளைஞர்கள் அந்த பெண்ணில் நிராகரிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவறான முடிவுகளையும் சில செய்யக்கூடாத வேலைகளிலும் ஈடுபடுவார்கள். அதாவது மரணத்தை நோக்கி சிலர் ஓடுவார்கள், அல்லது அந்த பெண்ணை மீண்டும் துரத்தி துரத்தி காதலித்து தனது விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவிக்கும் வகையிலான ஒரு வகை அழுத்தத்தை கொடுக்க தொடங்குவார்கள். இந்த அழுத்தம் ஒரு சமயத்தில் வேறு மாதிரியாக மாறி அந்த பெண்ணை கடத்தி தன் விருப்பத்தை சம்மதிக்க வைக்கும் அளவிற்கு டார்ச்சர் செய்து சம்மதிக்க வைக்கும் அளவிற்கு சென்றுவிடும். அது மட்டுமின்றி அப்படி குறிப்பிட்டு சில ஆண்கள் கொடுக்கும் டார்ச்சரையும் மீறி அந்த பெண் தனது விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அந்த பெண்ணை கொல்லும் அளவிற்கு கூட சில ஆண்கள் சென்றுள்ளனர். இதனை பல செய்திகளில் நாம் பார்த்திருப்போம், சினிமாவிலும் நாம் பார்த்திருப்போம். இவற்றுக்கெல்லாம் ஒரு மாறுபட்ட கதையாக ஒரு பெண் ஆணை தொடர்ச்சியாக துரத்தி காதலித்து டார்ச்சர் செய்யும் வகையிலான காட்சிகள் சினிமாவில் வெளியான திமிரு என்ற படத்தில் பார்த்து வியந்து அந்த நடிகையின் நடிப்பை பாராட்டி இருந்தோம். அதுதான் திமிரு படத்தில் ஹீரோ மற்றும் ஹீரோயின் இருவருக்கும் ஒரு பிளாஷ்பேக் கதைகள் வருகின்ற வில்லிதான். அந்த வில்லி கேரக்டரை இதுவரை மறக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு ரோலில் நடித்திருப்பார் ஸ்ரேயா ரெட்டி. தற்போது புரியும் நான் ஏன் ஆரம்பத்தில் கலிகாலத்தை பற்றி கூறினோம் என்று. ஆமாம், திமிரு படத்தில் இடம்பெற்றிருந்த காட்சிகளை போன்ற உண்மை சம்பவம் தற்போது அரங்கேறியிருக்கிறது. அதாவது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றி வரும் பிரணவ் ஜெமினி என்ற தனியார் தெலுங்கு தொலைக்காட்சியில் பகுதி நேர ஆங்கரிங் செய்து வருகிறார். மேலும் இவர் தெலுங்கானா முழுவதும் இலசுகளின் கிரஷாகவும் சமூக வலைதளத்தில் பல ப்ரபோசல்களையும் பெற்று வந்தவர். இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மேட்ரிமோனியில் பிரணவின் புகைப்படத்தோடு ஒரு வரன் வந்துள்ளது. அதனை பார்த்த தொழிலதிபராக உள்ள த்ரிஷா என்ற பெண் பிரணவிற்கு இரவு பகலாக சாட்டிங் செய்துள்ளார். பிரணவ் தரப்பிலிருந்து பதில்கள் வரப்பட்டதால் இருவரும் சாட்டிங் மூலமாகவே தங்களது காதலை வளர்த்து கொண்டனர். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் த்ரிஷாவிற்கு தெரிய வந்துள்ளது, தன்னுடன் பேசியது பிரணவ் இல்லை, பிரணவின் ஐடியை தவறாக பயன்படுத்தி வரும் வேறொரு நபர் என்று. இதனை அடுத்து அந்த போலி நபரை எச்சரித்து தெரிக்க விட்டுள்ளார். மேலும் உண்மையான பிரணவின் விவரங்கள் மற்றும் தகவல்களை கண்டறிந்து ஆங்கர் பிரணவை நேரில் சந்தித்து தனக்கு நடந்தவற்றை எடுத்து கூறி, என்னிடம் பேசியவர்தான் தவறான ஆள், ஆனால் நான் காதலித்தது உண்மை, உங்களைத்தான் நான் காதலிக்கிறேன் என்று தொடர்ந்து திருமண டார்ச்சர் கொடுத்து வர ஆரம்பித்திருக்கிறார். இதனை பலமுறை மறுத்து வந்த பிரணவை ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்று யோசித்த த்ரிஷா அடியாட்கள் மூலம் பிரணவை கடத்தி வரச் சொல்லி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியுள்ளார். இப்படி பத்து நாட்களாக வெளியே வர முடியாதபடி அடைத்து வைக்கப்பட்டிருந்த பிரணவ் ஒரு வழியாக வெளியே வந்து காவல்துறையிடம் புகார் அளித்தார். இதையடுத்து காவல்துறை த்ரிஷாவை கைது செய்துள்ளனர். எனவே நாம் கூறியது போன்று இது கலிகாலம்தானே.